அன்புள்ள மகளுக்கு, நேற்றுத்தான் உன்னை தொட்டிலிட்டு தாலாட்டியது போல் நினைவு எனக்கு. இன்று நீயோ மணக்கோலத்தில் மணவறையில் விழாக்கோலம் காணுகிறாய். உன்னை மகளாய் பெற்றதால் பாக்கியம் அடைந்தேன். என் தாயையே தாலாட்டும் வரம் கிடைக்கப் பெற்றதால். நீ உறங்கும் அழகை ரசித்து நான் இட்ட முத்தங்கள் ஆயிரம் ஜென்மம் வாழ்ந்த சுகம் எனக்கு. மழலை மொழி பேசும் உன்னை மார்போடு அணைக்கையிலே ஓர் ஆயிரம் கவிதைகள் எனக்கு. ஒற்றை விரல் பிடித்து நீ நடைபயின்ற போது உணர்ந்து கொண்டேன் தாயே, என் உயிரில் பாதி நீ என்று. கால ஓட்டத்தில் பருவ மாற்றத்தில் பருவமங்கையாய் மாலையிட்டுக் கொண்டாய் மணவாளனோடு. விடைபெறும் நேரம் சர்வமும் தொலைத்து நின்றேன் வார்த்தைகள் இன்றி.
மலரென்ற உறவு பறிக்கும் வரை, மகளென்ற உறவு கொடுக்கும் வரை, உறவொன்று வருவதில் மகிழ்ந்து விட்டேன், உறவொன்று பிரிவதில் அழுது விட்டேன். எந்தன் வீட்டு கன்று இன்று எட்டி எட்டி போகிறது.